ulundurpettai Tamil sangam சார்பில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா சிறப்பு பட்டிமன்றம் நடந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தமிழ் சங்கம் சார்பில் அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா, நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ், கேடயம், நோட்டு, பேனா, ஒரு மதிப்பெண் புத்தகம் வழங்கப்பட்டது. உளுந்தூர்பேட்டை தமிழ் சங்கத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் சுரேஷ்குமார் தலைமை வகித்தார். பொருளாளர் செல்வ முருகன் வரவேற்புரை ஆற்றினார். ஆசிரியர்கள் பிரிலை டேனியல் பிரபு, முனைவர் சங்கர், கோபால், ராஜவேல், முருகன், சந்திரசேகர், காசி செல்வராஜ், வேல்முருகன், சங்கர், சாகுல் ஹமீத், பேராசிரியை கௌரி, கருணாகரன், பாலகுரு, ஐயப்பன், ஔவையார் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் அவ்வை கல்யாணி, விருகவூர் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் பாவலர் சண்முக பிச்சை ஆகியோர் முன்னிலையில் உரையாற்றினர். நிகழ்ச்சியில் ஏழை பெண்ணிற்கு இலவச தையல் இயந்திரம் எழுத்தாளர் பாக்கியலட்சுமி கலா சுந்தரமூர்த்தி வழங்கினார். சிறப்பு பட்டிமன்றம் மகனே மகளே என்ற தலைப்பில் நடுவர் அமிர்தலிங்கம் தலைமையில் சிறப்பு பட்டிமன்றம் நடந்தது. பெண்கள் என தீர்ப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலா சுந்தரமூர்த்தி, காரைக்குடி கல்வியாளர் ஸ்வேதா ஜீவானந்தம், தலைமை ஆசிரியர் ராஜசேகரன், தெய்வீகன், உதவி தொடக்க கல்வி அலுவலர்கள் தங்கவேல், துளசி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் உளுந்தூர்பேட்டை தமிழ்ச்சங்க ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமரன் நன்றி கூறினார்.
இன்னொரு தாயில பிறந்த இரண்டு பேர் நகுலனும் சகாதேவனும், அதிலே ஒருவரது உயிராக இருக்க வேண்டும், உயிரோடு இருக்க வேண்டும் என்பதற்காக கேட்கிறந்தாயின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட நீதி நியாயத்துக்காக அந்த தேவதையே, அந்த அசிரியே ரொம்ப மெய்மறங்கி உன்னுடைய நான்கு தம்பிகளையும் உயிரோட கூப்பிட்டு போப்பான்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. ஆக அப்படிப்பட்ட தீர்ப்புலாம் வழங்கப்பட்ட நம்ம பாரத தேசத்துல நாங்க என்ன தீர்ப்பு, நான் என்ன தீர்ப்பு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துல யார் வந்து பெற்றோர்களை பாதுகாக்கணும்? ஆண்களா? நம்முடைய பிஆர்டி செல்வமுருகன் ஐயா அவர்களை வந்து உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தாய் வழி சமூகத்திலிருந்து தான் தந்தை வழி சமூகம் தோன்றியது. அந்த தாய் கிட்ட தான் எல்லா சொத்துமே இருக்குது. இவர்களெல்லாம்.
பிறந்தா மகிழ்ச்சியா இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். பெண்ணு வந்து நடந்தா நல்லா இருக்கும், அழகா இருக்கும், அதெல்லாம் வேற. ஆனா பிறந்ததுன்னு ஏதோ பெண்ணு தூக்கி ஓடுவான், ஓடியாருவான். அது ஒரு ஏதாவது ஒரு கஷ்டம்னா ராத்திரி பகல் பார்க்காம ஓடுவான், ஓடியாருவான். இது ஆண் ஒரு பக்கத்துல கடமையாகி போச்சு. ஆனா வாங்கி சாப்பிட்றதுல அங்க கடமையாகி போச்சு, எடுத்துட்டு போறது.
இன்னொரு பொண்ணு கேக்குது, எனக்கு வந்து நூறு சவரன் நகை போடுங்க. எல்லாத்தோட ஒரு பொண்ணு கேட்டுச்சு.
தயவு செய்து இங்கே என்னுடைய வாதத்தை கூர்ந்து கவனிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
காரணம் என்றால் இதை நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டால்.
எல்லா பிள்ளைகளும் ஒன்று தான் அவங்களுக்கு. ஆந்திரா இருக்கிறது நாமளா இருந்தாலும் எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி பார்க்குறவங்க தான் பெற்றோர். அந்த பொண்ணுங்களுக்கு இந்த எண்ணம் வரக்கூடாது அப்படி பார்ப்பாங்க. அதே மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, ஒரு மீன் குழம்பு வச்சு எடுத்துட்டு வந்துடும். இல்லைன்னா ஒரு கால் ஆஸ்பத்திரிக்கு நீ போக போனா உன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போவாங்க. அந்த மாதிரி பண்ணா போறான்னு பேசுகிறாரு எதிர்கட்சி தலைவர்.